திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் கொட்டையூர் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாடு வளர்ச்சி நிதியிலிருந்து 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டடத்தை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். உடன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் பணியையும் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கீழச்சேரியில் 11.05 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நியாய விலை கடையையும் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். பின்னர் மப்பேடு பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் தீபா என்ற பெண் வங்கியில் ஒப்பந்த ஊழியராக மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு ஊதியம் வழங்கும் பணியை மேற்கொண்டு வந்தபோது அதில் பொதுமக்களின் பணம் 1.50 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியதில் தீபா தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதனால் தங்களது பணத்தை மீட்டு தர சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரனிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து வங்கிக்கு சென்ற சட்டமன்ற உறுப்பினர் வங்கி அதிகாரிகளிடம் பொதுமக்களின் பணத்தை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அவர்களிடம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சிகளில் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் மு. ரமேஷ், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் வி.எஸ். நேதாஜி, துணை அமைப்பாளர் கார்த்தி, ஒன்றிய பொருளாளர் தேவா, அவைத்தலைவர் கோபால் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.